Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் நூற்றி பதினொன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவருடைய செயல் மகிமையும் மகத்துவமும் உள்ளது, அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது கர்த்தருடைய செயல் மகத்துவம் உள்ளதாம். நம்ம ஒரு நிமிஷம் இந்த உலகத்தில் இருக்கிறவைகளும் இவை இவைகளில் உள்ள எல்லாவற்றையும் நாம் நினைத்து பார்ப்போமே ஆனால் கர்த்தருடைய செயல் எவ்வளவு ஆச்சரியமாயிருக்கிறதை உணர முடியும். அவை எவ்வளவு மகத்துவம் உள்ளது. அவர் ஒவ்வொருவருக்கும் அவரவர்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஏற்ற காலத்திலே எல்லாவற்றையும் செய்கிறார். நம் ஜீவனை உருவாக்கி நம்ம எப்படியெல்லாம் கர்த்தர் நடத்துகிறார். அவர் நீதி உள்ளவராக இருக்கிறார். அவரிடத்தில் அநீதி கிடையாது. தேவன் நீதி உள்ளவராக இருக்கிறார். அவர் என்றைக்கும் உனக்கு நீதியை செய்ய முடியும். கர்த்தர் உன்னை உண்டாக்கி உருவாக்கி அவர் மகிமையினாலே உன்னை நிலைநிறுத்துகிற தேவன். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். அதற்கு நித்தியமான நீதி. தேவன் ஒருவருக்கு அநீதி இழைப்பவர் அல்ல. உன் நீ நீதி செய்தனா உனக்கு நீதி, நீ நீதி செய்து நியாயத்தின்படி நடந்து உனக்கு அநீதி ஏற்பட்டிருக்கிறதா? ஒரு காலம் இருக்காது. கர்த்தர் உனக்கு நீதியை செய்கிறவர். அவர் நியாயாதிபதி. இந்த உலகத்தையும் இதில் உள்ள நிறைகளையும் அவர் உண்டாக்கி உன்னையும் அவர் ஆசீர்வதிக்கிறவர். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். அவர் செயல்கள் மிக ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், இது எப்படி நடந்தது ஆண்டவரே, இது எப்படி நடக்கணும்? அவர் செய்வார். ஏற்ற காலத்தில் எல்லாவற்றையும் செய்கிறவர். அவர் மகிமய மகத்துவம் உள்ளவர். அவருக்கு முடிவே இல்லை. அவர் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவர். உன் வாழ்க்கையிலே அநேக அதிசயங்களையும் ஆச்சரியமான காரியங்களை அவர் செய்து அவர் முடிப்பார். மனுஷனாலே கூடாது, தேவனாலே எல்லாம் கூடும். மகனே, நீ விசுவாசி, நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். கர்த்தர் உன்னை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமீன்.